எு பார்த்தாலும் எழுத்துக்களையும் பிறருக்கு தீர்ப்பு கொடுக்கக்கூடிய விதிகளை மட்டுமே முன்னால் செல்வந்தர் ஒரு வருகிறார் அவரை பற்றி நபித்தொலுக இடத்திலே கேட்கும் போது நபித்தொல்கள் சொன்னார்கள் இவர் மக்கள் மத்தியில் கண்ணியமானவர் என்று ஏழை ஒருவர் வந்தார் அவரை பற்றி கேட்கும் போது நபித்தொல்கள் சொன்னார்கள் மக்கள் மத்தியில் கண்ணியம் இல்லாதவர் என்று இறைத்துதல் சொன்னார்கள் நீங்கள் கூறிய கண்ணியம் உள்ள அந்த செல்வந்தர் உலகம் முழுக்க இருந்தாலும் இறைவனிடத்தில் மேலானவர் உங்கள் மத்தியில் கண்ணியம் ஏழைதான் என்று இறைத்துதருடைய ஒரு மது குடித்தார் அவருக்கு தண்டனையை கொடுத்தார்கள் ஒரு அவரை சொன்னார்கள் அவரை சபிக்காதீர்கள் நேசிக்க கூடியவர் என்று இறைமரையும் இறைத்துதருடைய வழியும் பிறர் மீது எப்போதும் நல்லெண்ணம் கொள்வதை மட்டுமே ஏவுகிறது குறுகிய மனப்பான்மை தான் பிறர் மீது எப்போதும் தீ எண்ணம் கொள்வார்கள் பிறருக்கு எப்போதும் தீர்ப்பு கொடுப்பார்கள் நம்மை குற்றவாளியாக கருதி பிறரை நல்ல தீர்ப்பு கொடுக்கக்கூடிய மனிதர்களாக வாழ்வோம்